நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
ஓட்டப்பிடாரம் அருகே ஜாதி சான்றிதழ் இல்லாமல் பள்ளிக்கு செல்லாத 6 குழந்தைகளை மீட்டு உதவிகளை வழங்கி பள்ளிக்கு அழைத்துச் சென்ற காவல் உதவி ஆய்வாளருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே குளத்தூர் பஞ்சாயத்துக்குட்பட்ட குறிஞ்சி நகர் பகுதியில் இந்து காட்டு நாயக்கர் 10க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறது. இந்த நிலையில் இவர்களின் பரம்பரை தொழிலான ஊசிமணி, பாசிமணி, பிரத்யேக சவுரிமுடி உள்ளிட்டவைகளை தாங்களே தயார் செய்து விற்பனை செய்து வரும் நிலையில் அவ்வப்போது அந்த தொழிலுக்கு அவர்களது குழந்தைகளையும் பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் குளத்தூர் காவல் நிலையத்தில் காவல் உதவி ஆய்வாளர் முத்துராஜ் என்பவர் குறிஞ்சி நகர் பகுதிக்கு புகார் ஒன்றை விசாரிக்க சென்ற நிலையில் அப்போது அந்த பகுதியில் பள்ளிகளுக்கு செல்லாமல் குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்ததை பார்த்த காவல் உதவி ஆய்வாளர் குழந்தைகளிடம் ஏன் பள்ளிக்கு செல்லவில்லை என்று கேட்டபோது பள்ளியில் ஜாதி சான்றிதழ் கேட்டுள்ளனர், அதனால்தான் பள்ளிக்கு செல்லவில்லை என்று பள்ளி குழந்தைகள் தெரிவித்துள்ளனர். பின்னர் அவர்களது பெற்றோர்களிடம் இவர்களது கல்வி பாதிக்கப்படக்கூடாது எனவும் நிலையை உணர்ந்த குளத்தூர் காவல் உதவி ஆய்வாளர் அப்பகுதியில் உள்ள இந்து நாடார் நடுநிலைப் பள்ளியில் நேரடியாக சென்று தலைமை ஆசிரியரை சந்தித்து 6 குழந்தைகள் இப்பகுதியில் பள்ளிக்குள் செல்ல முடியாமல் இருக்கிறது என்று கேட்டுள்ளார். அப்போது தலைமை ஆசிரியர் கூறுகையில் அவர்களுக்கு பெற்றோர்கள் ஜாதி சான்றிதழ் அளிக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளதாக தெரிகிறது. ஜாதி சான்றிதழை விரைவில் நானே வாங்கி தருகிறேன் என்ற காவல் உதவி ஆய்வாளர் முத்துராஜ் என்பவர் 6 குழந்தைகளுக்கு பள்ளியின் 2 செட் சீருடை, பேக், பள்ளிக்கு செல்வதற்கு அனைத்து உபகரணங்களையும் வாங்கி கொடுத்து பள்ளிக்கு சென்று குழந்தைகளை சேர்த்துள்ளார். மேலும் அப்பள்ளிக்கு புதிதாக வந்த அந்த 6 மாணவர்களை அந்த பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் தலைமை ஆசிரியர் கைக்கரங்களை தட்டி உற்சாகமாக வரவேற்றனர். பின்னர் பள்ளி நிர்வாகம் சார்பில் குழந்தைகளுக்கு சால்வையை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் காவல் உதவி ஆய்வாளர் முத்துராஜ் அவர் கூறுகையில், பெற்றோர்கள் நீங்க படிக்க முடியவில்லை, தங்கள் பிள்ளைகளையாவது படிக்க விடுங்கள், மேலும் குழந்தைகளை பணிக்கு அமர்த்தக்கூடாது எனவும் நல்லா படிக்க வையுங்கள் என்று பெற்றோர்களுக்கு அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து பள்ளியில் சென்று பேசுகையில் பள்ளி மாணவ மாணவிகள் ஒழுக்கமாக இருக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் சகோதரத்துவமாக பழக வேண்டும் எனவும் சண்டை போடக்கூடாது என்றும் தெரிவித்த அவருக்கு பள்ளி நிர்வாகம் சார்பிலும் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். காவல் உதவி ஆய்வாளர் செயல் அப்பகுதி பொதுமக்கள் மத்தியில் பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் உள்ளது.